ஹாய் வணக்கங்க. நான் உங்கள் தீபா மதன்குமார் பேசுகிறேங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் வந்து பார்க்க வந்தது, நான் டிமார்ட்லேருந்து ஒரு கேன் வாங்கியிருந்தேன் இல்லைங்க. இதில் இது எதுக்கு வாங்கியிருந்தேன்னு சொல்கிறேன்னு சொன்னாங்கல்ல, இதான் இந்த டிஷ் வாஷர் இருக்குல்லங்க, அதை ஊற்றி வைக்கிறதுக்கு தான் வாங்கியிருந்தேன். என்ன இதை இப்படியே யூஸ் பண்ணலாம்ல, எதுக்கு அதுன்னு கேட்பீங்க. நான் வந்து ஒரு லிட்டர் பாட்டில் வாங்கினேன். இந்த ஒரு லிட்டர் பாட்டிலுங்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் இப்படி ஊற்ற வேண்டியது இருக்கிறதுனால அது நான் அதை வாங்கினேன். ஊ வா ஊற்றி வைக்கிறதுக்கு இதை வாங்கினேன். நாங்கள் வந்து இப்போ இது டேரெக்டாக மேனுஃபேக்சர்கிட்டயே வாங்கிட்டு வந்து நாங்கள் சேல் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் இது போய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப சால்ட் வாட்டருங்க. அதுக்கே வந்து இது சூப்பராக இருக்குது. நல்லா பாத்திரம்லாம் நல்லா ஷைனியாக நல்ல தண்ணியில் கழுவுற மாதிரி இருக்குது பாத்திரம். பாத்திரம் தட்டிலெல்லாம் வந்து இந்த ஸ்மெல் இருக்கிறது இல்லை, சோப்பாக இருக்கிறது இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி இதை நம்ம கஸ்டமர்ஸ்க்கும் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். உங்கள் யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா கடையில் வரும்போது கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது வந்து அரை லிட்டர் பாட்டிலுங்க. இது எண்பது ரூபா வருதுங்க. இது வந்து கால் லிட்டரில் இருக்குது. இது வந்து நாற்பது ரூபாய்ங்க. இதே ஒரு லிட்டரும் வருது, நூற்றி பத்து ரூபா. இது வந்து டிட்டர்ஜென்ட். நம்ம நான் வந்து ஃப்ரண்ட்லோட ட போஸ் வாஷிங் மிஷின் தான் வச்சுருக்கேன். நான் இப்போ இதை யூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ரேட் வந்து இது வந்து எழுபது ரூபா அரை லிட்டர் பாட்டில். ஒரு லிட்டரும் இருக்குது. உங்களுக்கு யாராவது வேணும்னு சொன்னீங்கன்னா நான் கொரியர் அனுப்பிச்சுடுறேன். பட் கொரியர் சார்ஜஸ் அடிஷ்னலாக வருங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்ல டிஃப்ரெண்ட் இருந்துச்சு எனக்கு ஃபஸ்ட்டுக்கும் இப்போத்துக்கும். பாத்திரம் விளக்குற வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஷைனியாக இருக்குது. சால்ட்டுக்கு படியறது இல்லை, ஸ்மெல்லு வந்து சோப்பு வாசமே அடிக்கிறது இல்லை. அந்த கழுவி வச்ச பாத்திரத்தில் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் தெரியுங்களா, அதெல்லாம் இருக்கிறதே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. அது ரேட்டும் கொஞ்சம் நல்லா இதாக தான் இருக்குங்க, ரீசனபிளாக தான் இருக்கு. ஜூம் பண்ணி இருக்கு பாருங்க, எல்லோ இஷா லைட் எல்லோவாக சூப்பராக இருக்குல்லங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இது இது இந்த இதில் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஊற்றி ஊற்றி அது வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் பாத்திரம் விளக்க கூட சொன்னாங்க. எனக்கு அந்த வாட்டர் மிக்ஸ் பண்ணுறதை விட இது டேரெக்டாக ஒரு ஸ்பாஞ்சில் பண்ணி இப்படி பண்ணும்போதே நல்லா வருதுங்க. எனக்கு அதுவே ரொம்ப பிடிச்சிருந்தங்காட்டி சரி நம்ம இப்படி வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கினேன். இது இப்போ ஸ்க்ரப்பு வச்சு இப்படி அமுத்தி இப்படின்னு வேணுங்கிற அளவு ஒரு ட்ராப் எடுத்துக்கலாம்ல, வேஸ்ட் ஆகாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை அப்படியே வாங்கினேங்க. உங்களுக்கு தான் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம க நம்ம கடை கஸ்டமராக இருந்தால் கடைக்கு வரும்போது கேட்டு வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு கொரியர் அனுப்பணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கொரியர் பண்ணுறேன். ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் இன்க்ளூட் வருங்க. இது வந்து மேனுஃபேக்சர்கிட்ட இருந்து டேரெக்டாக வாங்கி தான் நான் சேல் பண்ணுறேன். இவங்க டவுன் ஹாலில் கூட பிரான்ச் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. நான் வேணால் அந்த அட்ரஸ் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் போடுறேங்க. அங்கே வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், முன்னேறுவோம்.